வணக்கம். இன்றைய சந்தோஷமான காலை பொழுதில் உற்சாகமாக Thalaivasal ஓடு இணைந்திருக்கிறோம். காலையிலேயே நமக்கு எண்ணற்ற செயல்கள் நமக்காக காத்திருக்கின்றன. நம்முடைய அன்றாட வாழ்க்கையினுடைய தினசரி நடவடிக்கைகள் நமக்காக வரிசைப்பட்டு காத்திருக்கின்றன. அது சில நேரம் நமக்கு சுவாரஸ்யமாக இருக்கும், பல நேரம் அலுப்பாக இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சிக்கல் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஒரு மலை பயணம் போகிறோம், ஒரு சூரிய உதயத்தை மலை சிகரங்களிலிருந்து பார்க்க ஆசைப்படுகிறோம் என்றால் ஒரு மலை பயணம் நேரானதாக சீரானதாக இருந்து விடாது. வளைவுகளும் நெளிவுகளும் சுழிவுகளுமாக நம்முடைய பயணம் என்பது மிகவும் சிரமப்பட்ட ஒன்றாகத்தான் அமைந்திருக்கும். ஆனால் இறுதியில் மலை சிகரத்தில் ஏறி இந்த நகரத்தையே பார்க்கக்கூடியதாக இருக்கும், அந்த ஊரையே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த பசுமையும் அந்த சூரியோதயம் நமக்கு கிட்டும். ஆக ஒரு மிகப்பெரிய இயற்கை அழகை தரிசிக்க வேண்டுமானால் கூட ஒரு மலைச்சிகரத்தினுடைய வளைவுகளை தாண்டித்தான் பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இலக்குகளை அடைய தேவையானால் நாம் எப்படி சந்தோஷமாக அந்த பாதையும் சிக்கலான பாதையையும் எப்படி சந்தோஷமாக எதிர்கொள்கிறோம் என்பதில்தான் நாம் யார் என்றது இருக்கிறது. ஆக நீங்கள் யார் என்பதை இன்றைய சிக்கலான பாதையை சந்தோஷமாக எதிர்கொண்டு வெற்றி கொள்வீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இன்றைய Thalaivasal இல் இணைந்திருக்கின்றோம். நம்முடைய சுற்றத்தை எடுத்து பார்த்தால் சுற்றிலும் பெரிய பெரிய மரங்கள் நமக்காக காத்திருக்கின்றன. அந்த மரங்களினுடைய நிழலில்தான் நாங்கள் இன்று இளைப்பாறுகின்றோம். அந்த மரங்கள் தான் எமக்கு நல்ல காற்றை தருகின்றன. நல்ல ஒரு அழகியலான பச்சை நிற அழகியலான காட்சிகளை, காண்பியல் அனுபவத்தையும் நமக்கு ஏற்படுத்துகின்றன. இந்த மரங்கள் என்பது இன்று முளைத்ததா? இல்லை. நேற்று முளைத்ததா? அதுவும் இல்லை. அதற்கு முன்னதாக அதுவும் இல்லை. இந்த மரங்கள் எல்லாம் ஆண்டாண்டு காலத்துக்கு முன்னால் யாரோவால் நடப்பட்டவை. நம்முடைய உறவுகள், நம்முடைய சொந்தங்கள் மட்டும்தான் நட்டவையா என்றால் இல்லவே இல்லை. இதை யாரோ ஒருவர் நட்டிருக்கிறார், யாரோ ஒருவர் நீரூற்றி இருக்கிறார், யாரோ ஒருவர் பராமரித்திருக்கின்றார். அவருடைய பெயரெல்லாம் நமக்கு தெரியாது. அதே போல அதை செய்தவர்களுக்கும் நாம் அனுபவிக்கின்ற நம்மை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் இது தழைக்க வேண்டும், இது நம் சந்ததிக்கு கிடைக்க வேண்டும், மனித குலத்துக்கு இது அவசியம் என்கிற அறிவு மட்டும் அவர்களுக்கு எப்போதும் இருந்திருக்கின்றது. அந்த அன்பு நிலை செயற்பாடுதான் இன்று நாம் சந்தோஷமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையாக அமைந்திருக்கிறது. ஆக நம்மை இந்த மாதிரி வளமான வாழ்க்கைக்கு வித்திட்டவர்கள், நம் வாழ்க்கைக்கு வித்திட்டவர்கள் நம் முன்னோர்களாக இருக்கிறார்கள். அவர்களைப் போல நம் எதிர்கால சந்ததிக்கும் நாம் சிறப்பான அன்பு நிலையுடன் அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையானதை தெரிந்தவர்கள் எப்போதும் உலகத்தை ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள்.
இன்று உலகமே அறிவுச்சந்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. அறிவார்ந்த மனிதர்களை நாம் பட்டியல் போட்டு படித்து கொண்டிருக்கிறோம். எப்படி அறிவாளியாக மாறுவது என்பது தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றோம். திருடுவது அறிவா அல்லது ஏமாற்றுவது அறிவா என்று பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அறிவினுடைய தேடல்களும் அறிவினுடைய பரிணாமங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றன இந்த சமுதாயத்தில். மனிதர்கள் மாறுகின்றார்கள் என்றால் அவர்களுடைய அறிவுதானே காரணமாக அமைந்திருக்கின்றது. ஒருவருக்கொருவர் அன்பு காட்டுகிறார்கள் என்றால் அவர்களை புரிந்து கொள்வதற்கும் அறிவுதானே காரணமாக இருக்கிறது. ஆக அறிவினுடைய இரண்டு நிலைகளையும் இந்த உலகம் எப்போதும் எதிர்நோக்கி இருக்கிறது. அந்த அறிவு போர்களை தோற்றுவித்திருக்கின்றது. அந்த அறிவு அரசியல்களை மாற்றி இருக்கிறது. அந்த அறிவு மக்களை வளப்படுத்தி இருக்கிறது. அந்த அறிவு நாடுகளை நலம் பெறச் செய்திருக்கின்றது. ஆக இரண்டு முனைகளிலும் இந்த அறிவை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இன்று நமக்கு தேவை எந்த மாதிரியான அறிவு, எந்த அறிவை நோக்கி நாம் செல்ல வேண்டும், நம் அறிவினுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற பல குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கிறோம். அந்த குழப்பத்திற்கு விடை காணத்தான் இன்றைய யாவரும் கேளீர் பகுதி உங்களுக்காக காத்திருக்கிறது. மனிதர்கள் என்று சொன்னாலே அவர்களினுடைய அடையாளம் எது? சிந்திக்க தெரிந்த விலங்காக இருப்பதுதான். நம் பகுத்தறிவுதான் நம்மை விலங்கினங்களிலிருந்து தனித்து காட்டியதாக சொல்வார்கள். ஆக நாங்கள் தனித்து மனித இனமாக உருவெடுத்த பிறகு எப்படி வாழ்கின்றோம் என்றால், எம்முடைய அறிவு என்பது இன்றைய காலத்தில் மட்டுப்படுத்தப்பட்டதாக அமைந்து விடுகிறது. நாம் எந்த அளவு நம்முடைய அறிவை அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்கின்றோமோ அப்போதுதான் பல கதவுகள் நமக்கு திறக்கின்றன. அந்த கதவு ஆன்மீகமாக இருக்கலாம், அறிவியலாக இருக்கலாம், அல்லது தொழில்நுட்பங்களாக கூட இருக்கலாம். எல்லாமே நம் அறிவினுடைய மேன்மையாகத்தான் அமைந்திருக்கின்றன. அறிவுதான் நம்மை அடையாளப்படுத்துகின்றன. அறிவுதான் நம்மை நிலைத்திருக்க செய்கின்றன. அந்த காலத்தில் தக்கன பிழைத்தல் என்பது வலியது உயிர்க்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைய காலம் அறிவார்ந்து செயற்படுகின்ற உலகமாக இருக்கிறது. ஆக நாங்கள் அறிவார்ந்து செயற்பட்டால்தான் தக்கன பிழைத்து அடுத்த சந்ததியாக மாறிச் செல்லக்கூடிய ஒரு நிலைமையை இருக்கின்றது. உலகமே அறிவுச்சண்டை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஆக அறிவினுடைய தேவையும் அறிவினுடைய ஆழமும் அறிவினுடைய ஆயுதமாக பயன்படுத்துகிற தன்மையும் இன்று அதிகரித்திருக்கின்ற இந்த வேளையில் அறிவும் அதனுடைய தெய்வீகத்தன்மை பற்றியும் நாங்கள் பேச வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கிறது. அறிவினுடைய அந்த ஆன்மீக நிலை, தெய்வ அம்சங்கள், தெய்வ நிலை என்பதை பற்றி நாம் சற்று சிந்திக்க வேண்டியது அவசியம். அப்படியான ஒரு சிந்தனை பகுதியாகத்தான் இன்றைய யாவரும் கேளீர் பகுதியில் அமைய இருக்கிறது. அதற்கேற்ற விதத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பு விருந்தினர் எமக்காக வருகை தந்திருக்கிறார். அவர்தான் உலக சமுதாய சேவா சங்கத்தின் இலங்கை கிளையின் செயலாளரும் இலங்கை மனவளக்கலை மன்றத்தின் அறக்கட்டளையின் உபதலைவருமான பேராசிரியர் ஆ. தங்கராஜா அவர்கள் எமக்காக வருகை தந்திருக்கிறார்.
வணக்கம் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. யாவரும் கேளீர் நிகழ்ச்சியினூடாக வசந்தம் தொலைக்காட்சி நேயர்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிப்பதிலும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இந்த வாழ்க வையகம் என்பது எங்களுடைய அறிவு சார்ந்து செயற்படுகிற ஒரு உலகத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த வாழ்க்கை பற்றி அறிவதாக இருக்கட்டும், இந்த வையகம் பற்றி அறிவதாக இருக்கட்டும், அதற்கு அறிவுதான் எமக்கு மிகச்சிறந்த ஒரு துணை கோருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அறிவார்ந்தவர்கள் அடுத்த கட்டத்துக்கு சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த அறிவு என்பது எமக்கு பல அழுத்தங்களையும் பிரயோகித்து கொண்டே இருக்கின்றது.
நிச்சயம்.
எந்த அளவு நாங்கள் அறிவார்ந்து முன்னோக்கி செயற்படுகிறோமோ அந்த அளவு பல அழுத்தங்களையும் நாங்கள் சந்தித்து கொண்டு எம்முடைய மனம் என்பது பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆக இது ஒரு பெரிய முரண்பாடாக அமைந்திருக்கிறது. இந்த வாழ்வியல் முரணினுடைய தேவையையும் அதனுடைய களைய வேண்டிய அவசியத்திலும் உலகம் இன்று தத்தளித்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் இந்த அறிவினுடைய ஆரோக்கியமான முன்னோக்கி செல்கின்ற கதவுகளை திறக்க வைக்கின்ற ஒரு தன்மையும், அந்த அழுத்தங்களை பிரயோகித்து நாங்கள் பிற்படுத்தப்பட்ட, சொல்லப்போனால் பலவிதமான துன்பகரமான நிகழ்வுகளுக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலும் இருப்பதற்கு என்ன காரணம் ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இதை நான் இந்த அறிவு பற்றி நீங்கள் கேட்டபடியால் இது ஒரு பாடலோட, வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய ஒரு பாடலோட தொடங்கலாம்னு நினைக்கிறேன். அஞ்சுவதேன் துணிந்துரைப்போம் அறிவேதான் தெய்வம், அதுவேதான் வான்காந்தம் அகண்ட மண்டலத்தில், பஞ்சமிலா விண்மைய பகுதி இறை அறிவாம், படற்கை நிலை மனம் அது நாம் பகரும் ஜீவகாந்தம், வஞ்சமிலா ஜீவகாந்தம் வான்காந்தம் இரண்டே, வான் கோள்கள் வாழ் உயிர்கள் வளம் ஒழுங்க காக்கும், பஞ்சபுலன் கவர்ச்சியிலே பழகிக்கொண்ட மனிதன் பரவசமாய் இன்பமுற பாடினேன் இவ்வுண்மை என்று சொல்லி ஒரு கவிதையில் சொல்கிறார். இன்னொரு கவிதையில் சொல்லுவார், அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார், அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவுதனை அறிவித்தார் திருவள்ளுவர், அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர், அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர், அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டியோர் நினைவு கூர்வோம் என்று இன்னொரு கவிதையில் சொல்லி, இந்த இரண்டு பாடல்களுமே அறிவு தெய்வம் இந்த இரண்டையும் இணைக்கின்றது. ஆனால் நாம் எடுத்த எடுப்பில் அறிவு தெய்வம் என்று சொல்ல போனால் அது எல்லோருக்கும் புரியும் என்று நான் எதிர்பார்க்கல. ஆனால் ஏன் என்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் மதங்கள் தெய்வத்தை காட்டி கொடுக்கின்றன. அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவாங்க. இந்த மாதா பிதாவை காட்டி கொடுக்க, பிதா குருவை காட்டி கொடுக்க, குரு தெய்வத்தை காட்டி கொடுக்கிறார். அந்த தெய்வத்தை காட்டி கொடுக்கிற குருவாக இருப்பவர்கள் மதங்களை வழிநடத்துகிறார். உண்மையாகவே மதங்கள் என்பது என்ன?
என்றால், ஒரு அறிஞர் பேசின பொழுது நான் கேட்டிருந்தேன், மதங்கள், the religion is not a label என்று சொல்லுவார். It's a principle. Religion is not a label. இது ஒரு அடையாளம் இல்லை, இது ஒரு தத்துவம். எதற்கான தத்துவம்? மனதுக்கு பயிற்சி கொடுக்கிற தத்துவம்.
ம்.
ரிலிஜன் என்பது மனதுக்கு பயிற்சி கொடுக்கிற தத்துவம்.
பயிற்சி கொடுக்கறதுக்கு.
என்ன பயிற்சி கொடுக்கணும்? மனம் எது நல்லதோ அதை மட்டும் செய்ய வேணும், அதற்கான பயிற்சியையும், எது பொருந்தாததோ அதை செய்யக்கூடாது என்பதற்கான பயிற்சியையும் கொடுக்கிறது தான் இந்த மதங்கள். அந்த மனத்துக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் மதங்களுடைய தத்துவங்களாக இருக்குது.
ம்.
இன்று அந்த தத்துவங்கள் காணவத்து போய் அடையாளங்கள் தான் மிஞ்சி நிற்கின்றன. அந்த அடையாளங்களில் முக்கியமாக இந்த தெய்வம் என்ற கடவுள் என்ற கருத்துருவாக்கங்கள் அங்கே இருக்குது. அப்போ ஒவ்வொரு மதங்களும் தங்களுக்கு என்று சொல்லி ஒரு கடவுளை உருவாக்கி அந்தந்த மதத்தை பின்பற்றுபவர்களை அந்த கடவுளை நம்ப வச்சு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் வழிபட வச்சுக்கிறார். அது ஒன்றும் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் அறிவு மட்டம் குறைந்தவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இறை உணர்வை உணர்த்துவதற்காக வந்தது. ஆனால் இன்று அது ஒரு திசை மாறி போய்கொண்டிருக்கிறதால அது பற்றிய ஆழமான அறிவுக்கு நாங்கள் செல்ல வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் எந்த மதமும் வேறு வேறு கடவுள், கடவுள் ஒன்றா பலவாண்டு ஒரு கேள்வி கேட்டால் நிச்சயமாக எல்லோரும் சொல்லுவார்கள் ஒன்றுதான்.
ம்.
அப்போ ஏன் பல கடவுள்களை வழிபடுறது? அது எங்களுடைய அறிவுக்கேற்ற வேலை, எங்களுக்கு அது விளங்கக்கூடியதாக இருக்கின்றது, அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் ஒரு கடவுள் என்றால் அந்த ஒரு கடவுள் எது என்றதுதான் இப்போ உள்ள பிரச்சனை.
ம்.
உண்மையாகவே இந்த அறிவுக்கும் கடவுளுக்கும் அல்லது அறிவுக்கும் தெய்வத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது? இதை நாம் சற்று சிந்திச்சு பார்ப்போமா இருந்தால், நான் இன்று காலையில் சாப்பிட்டேன்.
ம்.
சாப்பிட்டது சமிபாடு அடையுது. இந்த வாய்க்குள்ளால சாப்பாடு போனதன் பிற்பாடு என்னுடைய பங்கு எதுவும் இல்லை. ஆனால் அவ்வளவுமே சமிபாடு அடையுது. அந்தந்த இடத்துக்கு போக வேண்டியதெல்லாம் போகுது. அந்த சமிபாடு அடையாத வழி இது எல்லாம் நடத்துறது யாரு? என் உடலுக்குள்ளே யார் நடத்துகின்றது? அப்போ ஒரு பெரிய அறிவு இங்கே வேலை செய்யுது. சாதாரணமாக ஒரு வேலை, எங்களுடைய ஒரு உறுப்பு, ஒரு இதயத்தை எடுத்தால் இதயம் எப்படி இயங்குகின்றது, அது எந்த தவறுமின்றி எந்த விலகலுமின்றி சீரான முறையில் இயங்கிக் கொண்டிருக்குது என்றால் அதை இயக்குவதற்கான ஆற்றல் என்ன, அறிவு என்ன?
ம்.
எந்த வகை ஆற்றலும் இருக்குது, அதில் அறிவும் இருக்குது. அதில் இதயம் துடிப்பதில் இருக்கிற ஆற்றல் அதுக்கான விசை. ஆனால் அதில் இருக்கிற அறிவு என்ன? இதயம் துடிப்பதற்கான ஆற்றல் அங்கே விசை உருவாகுது.
ம்.
ஆனால் அறிவு என்னன்னு சொன்னால் 72 தரம் ஒரு நிமிடத்துக்கு துடிக்கின்றது. அந்த எண்ணிக்கையை தீர்மானிக்கிறதுக்கு என்ன வேணும்? ஒரு அறிவு வேணும் அதுக்கு.
ம்.
அப்போ அறிவு என்ன இயக்கி கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கருவி அறிவு. என்னை மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தையே இயக்கி கொண்டிருக்கிறது அறிவு தான். இந்த கோள்கள் இயங்குகின்றது, இந்த சூரியன் சந்திரன் எல்லாமே சுற்றி கொண்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் இயக்குவதற்கு என்ன வேணும்? ஆற்றல் ஒன்று இருக்கின்றது. ஆற்றலின் வழி இயங்கு அறிவு அங்கே செயல்படுகின்றது.
ம்.
என்னவாக செயல்படுகின்றது?
எத்தனை நாளுக்கு ஒரு முறை சந்திரன் சுத்த வேணும், எத்தனை நாளுக்கு ஒருக்கா பூமி சுத்த வேணும், எவ்வளவு, இது எல்லாம் தீர்மானித்து எந்த விலகலுமின்றி அது நடக்குது என்று சொன்னால் அங்கே அறிவு வேலை செய்கின்றது. ஆகவே அறிவு என்பது என்ன? ஒரு ஆற்றலின் இன்னொரு வடிவம்தான் அறிவு.
ம்.
அப்போ தெய்வம் என்பதும் அறிவு என்பதும் ஒன்றுதான். அப்போ இது எப்படி நாம் எடுத்த எடுப்பில் சொல்ல முடியாதுன்றதால கடவுளை நம்புகிறார்கள். கடவுளுக்கு என்ன இருக்குது? எல்லாம் வல்லவர், எதையும் செய்யக்கூடியவர். எதையும் செய்யக்கூடிய கடவுள் என்றால் என்னத்தை வச்சுக்கொண்டு அவர் செய்யலாம்? அவர்கிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னா எதையும் செய்யக்கூடிய ஒரு அறிவு இருக்கும், ஒரு அறிவு இருக்கணும். அடுத்தது என்ன இருக்கணும்? ஒரு ஆற்றல் இருக்க வேணும். அப்போ அறிவாகவும் ஆற்றலாகவும்
ம்.
இருப்பாகவும் இருக்கக்கூடியது தான் தெய்வம். இது ஒரு பொதுவான வடிவத்துக்கு நாங்கள் வந்துடுவோம். அந்த பொதுநிலைக்கு வரும் பொழுதுதான் எங்களுடைய மனவளக்கலை யோகா ஆசான் அருட்தந்தை அவர்கள் ஒரு மதம் சார்ந்ததல்லாமல் மதம் கடந்த நிலையில் பியாண்ட் the religion என்று சொல்லுவாங்க.
ம்.
அப்போ பியாண்ட் the religion என்று வரைக்கும் ஒரு தெய்வம், தெய்வம் ஒன்று என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இல்லை. எங்கு இருக்கும் அந்த தெய்வம்? எங்கும் இருக்கும், தூணிலும் இருக்கும், துரும்பிலும் இருக்கும் என்று சொல்றது. அப்போ எங்கும் இருக்கக்கூடிய தெய்வம் என்ன வடிவத்தில் இருக்கும்? அதுதான் நான் முதல்ல சொன்ன இந்த பாடல், அஞ்சுவதேன் துணிந்துரைப்போம் அறிவே தான் தெய்வம்.
ம்.
அந்த அறிவு தான் தெய்வமாக இருக்கின்றது. அது என்ன வடிவத்தில் இருக்கின்றது என்பதை நம்ம உங்களோட தொடர்ந்து அடுத்த இதுகளில் நான் உங்களோட கலந்து ஆலோசிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இந்த அறிவின் வடிவம் என்பதை தாண்டி நாங்கள் தெய்வத்தினுடைய கருத்துருவாக்கம் பற்றியும் கொஞ்சம் நோக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தெய்வம் என்கிற பதம் நாங்கள் பொதுவாக எங்களுடைய வழக்குகளில் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தாலும் இந்த அறிவுக்கும் தெய்வத்துக்குமான தொடர்பு, அதே நேரத்தில் அதனுடைய கருத்துருவாக்கம், இரண்டுக்குமான அந்த தொடர்பினுடைய வகிபாகம் எப்படி அமைந்திருக்கிறது?
நல்ல கேள்வி. உண்மையாகவே இந்த தெய்வம் கடவுள் என்ற கருத்துருவாக்கம் எல்லாம் மனிதனாலே எப்போ உருவாக்கப்படுதுன்னா, அவனுக்கு வருகின்ற சிக்கல்கள் எல்லாத்துக்கும் அவன் தீர்வு காணும் பொழுது அவன் இதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறது இல்லை.
ம்.
அப்போ என்ன, நானே தீர்வு கண்டு கொண்டேன். எப்பெல்லாம் அவனுக்கு பிரச்சனை வரும் பொழுது அவனால் தீர்வு காண முடியாமல் போகின்றதோ அப்போ ஒரு இடம் தேவைப்படுது அவனுக்கு. என்ன இது? அந்த கடவுளினுடைய செயல், கடவுளுடைய செயல் என்று அங்கே கடவுள்கிட்ட விட்டுட்டு அவன் ஒதுங்கி விடுறான், அல்லது தன்னை காப்பதற்காக அந்த கடவுள்.
ம்.
இப்படித்தான் அந்த கடவுள் என்ற கருத்துருவாக்கம் வந்தது. உண்மையாகவே கடவுள் என்றது ஒரு வினை சொல்லா பெயர் சொல்லா என்று கேட்டால், நான் பல இடங்களில் இந்த என்னுடைய இந்த பயிற்சிகளை நடத்தும் பொழுது வருவரிடம் கேட்பேன், கடவுள் என்ற சொல் ஒரு வினை சொல்லா பெயர் சொல்லா? பெரும்பாலானவர் சொல்லுவார்கள் பெயர் சொல். நான் இல்லை, அது வினை சொல் என்ற உடனே பெரிய ஆச்சரியப்படுவார். அது எப்படி வினை சொல்லாக முடியும்? நாம் இவ்வளவு நாளும் கடவுளை ஒரு நபராகவும், அவர் அங்கே இருக்கிறார், அவரை நான் போய் வழிபடுறேன், ஆகவே ஒரு நபராக பார்க்கும் பொழுது அது எப்படி நீங்கள் வினை சொல் என்று சொல்லுவீங்க? நான் அதை பிரித்து சொல்லுவேன். கட சக உள் கடவுள்.
என்றுதான் கருத்து. என்ன உள்ளே கடந்து பார், உள்ளத்தின் உள்ளே உள பல தீர்த்தங்கள், மெல்ல குடைந்து நின்றாடார் வினை கெட பள்ளம் மேடு பறந்து திரிவர் கள்ள மனமுடை கல்வியிலோரே என்று சொல்லி திருமூலர் ஒரு பாட்டில் சொல்லுகிறார்.
ம். ம்.
உள்ளத்தின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன் என்றும் இன்னொரு பாட்டில் சொல்லி. அப்போ உள்ளத்துக்குள்ளதான் என்ன இருக்குது? கடவுள் இங்கே உள்ளே தான் இருக்கு. அந்த உள்ளே கடந்து பார்க்கின்ற அந்த செயல்தான் என்ன? கடவுள் என்ற அந்த சொல்லு.
ம்.
அது ஒரு வினைச்சொல். அப்போ உள்ளே கடந்து பார்க்கும் பொழுது என்ன தெரியும்? அந்த உள்ளே இருப்பது தான் தெய்வம்.
ம்.
அது உள்ளே மட்டுமல்ல, எங்கும் நீக்கமர நிறைந்த தெய்வம் எனக்குள்ளாகவும் இருக்குது. என்னவாக இருக்குது எனக்குள்ள? அதுதான் நான் ஆரம்பத்தில் நான் உங்களோட சொன்னது போல, மனமாக அறிவாக. மனதுக்கும் அறிவுக்கும் என்ன வேறுபாடு? இப்போ கடல் இருக்குது, அலை இருக்குது. கடல் எது, அலை எது? இந்த கேள்விக்கு விடை சொல்லும் பொழுது கடல் எது, அலை ஒரு ரெண்டு சொல்லுத்தானே பாவிக்கிறோம். ஒன்று கடல், ஒன்று அலை. ஆனால் இரண்டுமே ஒன்று தான் என்று சொல்லுவார். என்ன ஒன்று? நீர் தான். ரெண்டுமே நீர் தான்.
ம்.
அப்போ நீர் தான் கடலாகவும் இருக்குது, அலையாகவும் இருக்குது. எப்போ கடலாக இருக்குது, எப்போ அலையாக இருக்குது? அசையாத நிலையில் கடலாக இருக்குது. அசையும் பொழுது அலை அலையாக மாறுகின்றது.
ம்.
நீரின் அசைவுக்கு பேர் தான் அலை. இப்போ அதுபோல எங்களுடைய மனமும் அசைந்து கொண்டு இருக்கும் பொழுதுதான் அதுக்கு பேர் மனம். அந்த மனம் எப்படி உருவாகுது என்றால், அசையாமல் இருக்கும் பொழுது அதுக்கு பேர் அறிவு. இந்த இடத்துல நான் இன்னொரு விடயத்தை உங்களுக்கு சுட்டி காட்டலாம்னு நினைக்கிறேன். உண்மையாக கல்வி என்று சொல்கிறோம். அடுத்தது கல்வி அறிவாக வேணும். கல்விக்கும் அறிவுக்கும் என்ன வித்தியாசம்? நாம் வெளியில இருந்து சேர்த்துக்கொள்கிற தகவல்கள் எல்லாமே கல்வி தான்.
ம்.
அது ஒன்று அட்டை கல்வியாக இருக்கலாம், அல்லது அனுபவ கல்வியாக இருக்கலாம். எல்லாமே வெளியில இருந்து சேர்த்துக்கொள்ளும். அத்தனையும் உள்ளுக்கு போன பிற்பாடு அத்தனையும் வெளிவரணும் என்னவாக? அறிவாக. அப்போ உள்ளே இருந்து வெளிவர்றதுக்கு பேர் அறிவு.
அறிவாக.
அப்போ கல்வி அறிவாகணும். அறிவு வளர வளர என்ன வளரணும்? அறம் வளர.
ம்.
அறம் வளர வளர என்ன வளரணும்? அருள் வளர வளர. அருள் வளர வளர என்ன வளரணும்? அன்பு வளர. அன்பு வளர வளர என்ன வளரும்? அந்த அன்பு நிறைந்த உள்ளம்தான் தொண்டு செய்ய விழிக்கிறது. அப்போ தொண்டு மலர். தொண்டு மலர மலர என்ன? அந்த தொண்டு முழுமை அடையும். தொண்டு முழுமை அடையும் பொழுது அதுதான் மனிதனை வாழ்வின் நோக்கமாகிய முழுமை அல்லது முக்திக்கு இட்டு செல்லும். அப்போ 8 படிநிலை இது. எப்படி இந்த கல்வி உள்ளு போகுது? இந்த அறிவு, நான் வாசிக்கிற புத்தகங்கள், நான் பெற்றுக்கொள்கிற அல்ல அதுகளால் அறிவை கல்வியை உள்ளெடுக்கிறேன். அடுத்தது நாம் தினம்தோறும் பெறுகின்ற அனுபவம். ஒவ்வொரு அனுபவமுமே ஒரு கல்விதான். அனுபவத்தை விட சிறந்த ஆசான் இருக்க முடியாது என்று சொல்லுவார். அப்போ அவ்வளவும் சேர்ந்து எனக்கு என்ன அறிவாக வருகிறது. இந்த அறிவு அடுத்தது இந்த மனம் இயக்க நிலையிலே அதுக்கு பேர் மனம்.
இயங்காத போது அதுக்கு பேர் அறிவு. மனதை நிறுத்தினால், இயக்கத்தை நிறுத்தினால் அது அறிவு. அந்த அறிவை படிப்படியாக உயர்த்தி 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 அதில் தெளிவு பெற்றமா இருந்தால் அதுக்கு பேர் தான் ஞானம். தெளிவு பெற்ற அறிவு அல்லது ஞான நிலை தான் என்ன? தெய்வம்.
ம்.
அப்ப மனம், அறிவு, ஞானம், தெய்வம். அப்போ அறிவு தான் என்ன அங்கே தெய்வமாக இருக்கு. இதில் இன்னொரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த அறிவு இல்லாத இடம் இல்லை. இப்போ எங்களை சுற்றி இந்த பிரபஞ்சம் இருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இந்த அறிவு, அதான் சொல்லுவாங்க, கனிமங்களில் உறங்குகின்றான் இறைவன், தாவரங்களில் எழுந்து நிற்கின்றான் இறைவன், விலங்குகளில் நடைபயிலுகின்றான், மனிதனில் சிந்திக்கிறான் என்று சொல்லி. நீங்கள் ஆரம்பத்தில் மனிதன் சிந்திக்க தெரிஞ்சவன் என்று, மனிதனில் சிந்திக்க எது இதெல்லாத்தையும் செய்யுது? அறிவு தான் செய்யுது.
ம்.
கனிமங்களில் உறங்கி கிடக்கின்றது அறிவு. எவ்வாறு கிடக்கு? அமைப்பு, துல்லியம், இயக்க ஒழுங்கு என்று சொல்லி ஒவ்வொரு கனிமங்களில் ஒவ்வொரு திண்ம பொருளையும் அந்த அறிவு அப்படித்தான் இருக்கு. அதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது அறிவாக, அதுக்கு ஒரு துல்லியம் இருக்குது. ஒரு துல்லியம்னு சொல்லி அதுக்கு ஒரு அந்த அமைப்புக்கு ஒரு துல்லியம் இருக்குது, அதுக்குள்ளே இயக்கம் இருக்குது.
ம். ம்.
ஒரு அணு கூடி இயங்கி கொண்டு தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு பார்வைக்கு இயங்குறது தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது கூடி இயங்கி கொண்டு. அப்போ இந்த மூன்றாகவும் அங்கே அறிவு இருக்கின்றது. இது எல்லா கனிமங்களிலும். உயிரினங்கள் என்று வரும்பொழுது தாவரங்களில் எழுந்து நிற்குது, விலங்குகளில் நடைபயிலுகின்றது. இது என்ன நடக்குது அங்கே? உணர்வாகும். அந்த மூன்றோட அமைப்பு, துல்லியம், இயக்கத்தோட அறிவு உணர்வாகவும் துய்த்தலாகவும் வேறு பிரித்து அறிவதாகவும் அங்கே இருக்குது. உணர்வு என்ன? உணர்தல் ஒரு அறிவு. ஐய உணர்வு, ஐய அறிவு என்று தான் சொல்றோம்.
ம்.
அந்த உணர்ந்ததை என்ன இது என்ன இது என்று வேறுபடுத்துகின்றோம், அதை அனுபவிக்கின்றோம். அப்போ அறிவு அந்த இடத்துல மூன்று. அப்போ மூன்று மூன்று ஆறு வடிவத்தில் அறிவு எல்லா உயிரினங்கள்லையும் வெளிப்படுது, விலங்குகளில் நடைபயின்று கொண்டு.
ம்.
இந்த நடைபயின்ற விலங்குகள் தான் சிந்திக்க தெரிந்து அந்த சிந்தனைக்குரிய அறிவாக வரும்பொழுது அதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோம்? பகுத்து அறிவு.
ம்.
பகுத்து பகுத்து இது அது இது அது என்று பகுத்து அறிகின்ற அறிவு. இந்த பகுத்தறிவுக்கு நான் சொந்தக்காரன் என்று உரிமை கொண்டாடுகின்ற மனிதனால் அந்த பகுத்தறிவின் அடிப்படையில் நடக்க முடியுதான்றதுதான் இன்றைய கேள்வி. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன போல மனித வாழ்க்கையிலேயே என்ற பிரச்சனைக்குரிய காரணம் அந்த அறிவை அவன் எந்த அளவு பயன்படுத்துகின்றான் என்பதுதான். அப்ப இப்ப மொத்தத்தில் அறிவு இந்த 7 தன்மைகள் 7 படிநிலைகளாக மாறி நிற்குதுண்டா எங்கே இந்த அறிவுக்கு மூலம்? இந்த அறிவினுடைய மூல நிலை எது? அதாவது அறிவியல் என்று சொல்றோம். அறிவியல் என்பது எது? விஞ்ஞானம்.
ம்.
முடிவு பொருளில் இருந்து மூலத்தை நோக்கி ஆராய்ந்து கொண்டு போவது விஞ்ஞானம். எல்லா முடிவு பொருளையும் ஆராய்ந்து ஆராய்ந்து பகுத்து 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 ஆராய்ந்து இதனுடைய மூலம் என்ன மூலம் என்ன என்று அறிந்து கொண்டு போய் ஒரு இடத்துல ஸ்டக்காகி நிற்குது.
ஆனால் மெஞ்ஞானம் என்பது மூலத்திலிருந்து முடிவை நோக்கி அது வந்து கொண்டு இருக்குது. ரெண்டுமே ஒரு இடத்துல சந்திக்குது. இதுதான் விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்களுடைய அதை சொல்லியிருக்கிறார்கள். விஞ்ஞானம் இல்லாத மெஞ்ஞானம் குருடு என்றால் மெஞ்ஞானம் இல்லாத விஞ்ஞானம் நொண்டி என்று சொல்வார்கள். இது ஐன்ஸ்டைன் சொன்ன மிகப்பெரிய இது. அப்போ இந்த அறிவு வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்றது மனித மட்டத்துக்கும். ஆனால் அறிவுக்கு மூலமாக இருப்பது தெய்வம். அந்த தெய்வம்தான் அறிவாக எங்கும் நீக்கமர நிறைந்திருக்குது. எனக்குள்ளாகவும் எனக்குள்ளாக இருக்கிற அறிவு எது? தெய்வம். என்னை நானே கேட்டு பார்த்தால் எனக்குள்ளே என்னை இயக்குவது எது? எனக்குள்ள உயிர் இருக்கும் வரை தான் என்ன என்ன தங்கராஜா என்று சொல்லுவார். உயிரற்றது பிற்பாடு எனக்கு பேர் என்ன? பொடி எடுத்தாச்சான்னு தான் கேட்பாங்க. அப்போ உயிர் இருக்கும் வரை எனக்கு மதிப்பு இருக்கிறது. உயிர் போனால் இது வெறும் சவம் உடல். அப்போ உயிர் தான் எனக்குள்ளே என்னை இயக்கி கொண்டிருக்கின்றது. அந்த உயிர் என்னவாக இருக்குதென்றால் அது வெளிப்படுத்துகின்ற அறிவாகத்தான். அப்போ நான் என்று சொல்லக்கூடிய உண்மையான நான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர், அதன் வெளிப்பாடாக வருகிறது தான் ஆன்மா என்று சொல்லுவாங்க. அப்போ உயிருக்கும் ஆன்மாவுக்கும் கணக்க வித்தியாசம் இல்லை. ஆனால் உயிர் இருக்கும் பொழுதுதான் அந்த ஆன்மா இருக்கும். அந்த ஆன்மா என்பது விஞ்ஞானத்தில் ஒரு காந்த திணிவு பெற்ற ஐயா சொன்ன போல கருமையம் என்று சொல்லுவாங்க. அந்த கருமையத்தை தான் அகம் அல்லது உள்ளம் அல்லது ஆன்மா என்று சொல்லுவாங்க. அந்த ஆன்மா என்பது காந்தத்தின் திணிவு பெற்ற ஒரு பகுதி நம்ம உடலில் இருக்கு. இதைத்தான் ஆன்மா என்று சொல்லுவோம். இந்த ஆன்மா தான் உண்மையான நான், அந்த ரியல் ஐ என்று சொல்லுவோம். இதை மறைத்து இந்த வெளி தோற்றங்கள் இருக்குது தானே, இந்த தோற்றங்கள் எனக்கு அதை தெரிய விடாமல் மறைத்து வைத்திருக்கிறபடியால் அது மாயை. எப்பொழுது இந்த மாயையை விலக்கி நான் அந்த உண்மையை காணுகின்றனோ அந்த உண்மை தெரியும் பொழுது அதுதான் நான், அதுதான் அறிவு. எனக்குள்ளாகவும் அறிவாக இருக்குது, எங்கும் அறிவாக இருக்கிறது. ஆகவே அறிவுதான் இன்றைக்கு என்ன தெய்வமாக இருக்கின்றது. அதுதான் நான் இந்த மனவளக்கலையில் நாங்கள் அறிவே தெய்வம் என்ற ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்டை சொல்லி முடிக்கக்கூடியதாக இருக்கு.
ஆக அறிவே தெய்வம் என்கிற அந்த ஒரு வார்த்தையில் வெவ்வேறு மதங்களும் வெவ்வேறு கலாச்சாரங்களும் வெவ்வேறு பண்பாடுகளும் வெவ்வேறு இயக்கங்களும் வெவ்வேறுபட்ட கடவுள்களை நமக்கு அறிமுகப்படுத்தினாலும் நம்முடைய அறிவும் நம்முடைய மனமும் தான் எல்லா இடத்திற்கும் ஆரம்ப புள்ளியாக இருக்கிறது. அங்கிருந்து தான் எல்லா தெய்வங்களும் உற்பத்தியாகின்றன. அந்த இடத்தை நாங்கள் எப்படி தூய்மைப்படுத்துகிறோமோ அப்பொழுதுதான் எங்களுக்கு இறைநிலை என்பது கிட்டும் என்பதை ஐயா கூறியிருந்தீர்கள். மிக மிக வாழ்க்கைக்கு தேவையான மிக சிறப்பான ஒரு கருத்தாகத்தான் இது அமைந்திருக்கின்றது. என்னதான் நாங்கள் சிந்திக்க தெரிந்த ஒரு விலங்காக இருந்தாலும் எங்களினுடைய சிந்தனை வடிவம் எதை நோக்கி இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்பதில்தான் நாம் என்ன மாதிரியான அறிவுடையவர்களாக இருக்கிறோம் என்று தெரிகிறது. நம்முடைய அறிவு தீமையாகவும் தீமைக்கு துணை போகின்றதாகவும் இருந்தால் அந்த இடத்தில் அங்கு தெய்வம் என்பதும் கடவுள் என்பதும் அர்த்தமற்றதாகி விடுகிறது.
ஆக நம்முடைய எண்ணங்களில் எப்படி தூய்மை நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்குகின்றதோ, நம்முடைய அறிவினுடைய தூய்மையும் அறிவினுடைய தெய்வீகத்தன்மையும் தான் இந்த உலகத்தையும் ரட்சிக்க வல்லது என்பதை தான் இன்றைய யாவரும் கேளீர் பகுதி எல்லோருக்கும் எடுத்து எம்புகின்றது. இந்த சிறப்பான மிக வாழ்க்கைக்கு தேவையான உன்னதமான கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்திருந்தார் எமது சிறப்பு விருந்தினர் உலக சமுதாய சேவா சங்கத்தின் இலங்கை கிளையின் செயலாளரும் இலங்கை மனவளக்கலை மன்றத்தின் அறக்கட்டளையின் உப தலைவர் ஆன பேராசிரியர் ஆ. தங்கராஜா அவர்கள் எமக்கு இதை கூறியிருந்தார்கள். நன்றி ஐயா.
இப்படி நிறைவாக புல்லறிவு, புலனறிவு, மன அறிவு, அருளறிவு என்று 4 நிலை. புல்லறிவுண்டா ஓர் அறிவு, புலனறிவுண்டா அதிலிருந்து 2, 3, 4, 5 அறிவு, மன அறிவுண்டா மனிதன். இது மன அறிவு வந்ததன் பிற்பாடு அது அருள் அறிவை தேடுகின்றது. இப்போ நாங்கள் எல்லாம் அருளை தேடிக்கொண்டிருக்கோம். அப்போ அருள் அறிவு வளர்ந்து கொண்டு போகின்றது. அருள் அறிவு வளர்ந்து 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 ஒரு பெர்சன்டேஜ், ஒரு 100% வரும் பொழுதுதான் அது முழுமை. எப்போ 100% வரும் என்றால் நான் முழுமை அடையும் பொழுது, அறிவில் முழுமை அடையும். ஆனால் நான் முயற்சி எடுக்கின்றேன் என்றால் அறிவை மேம்படுத்துவதற்கு அந்த இறை அறிவு என்ன செய்யும் என்றால் ஒரு 70%, 75, 80%, 85 நல்லா முயற்சி எடுத்துட்டேன்னு சொன்னால் இறை அறிவு பார்க்கும், இவன் நல்லா முயற்சி எடுக்கிறான், ஆகவே மிச்சத்தை நாம் போட்டு நிரப்பி தன்னறிவு ஈந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அருளறிவு முயற்சி எடுத்து 75%, 80%, 85% வந்த உடனே இறைநிலை பார்க்கும், இவனை இனி அங்கே வச்சிருக்க இயலாது, ஆகவே மிச்சமாக 15% போட்டு தன்னறிவு ஈந்து தன்னுடன் ஆட்கொள்வது என்று சொல்லுவாங்க. அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் ஆட்கொண்டார். அந்த ஆட்கொள்வது என்பது இதுதான். அப்போ இறைநிலை எப்போ அறிவை முழுமை அடைய செய்கின்றதோ அப்பொழுது நாங்கள் இறைநிலையாக. அப்போ அறிவின் முழுமை தான் என்ன? இறை. அதனால்தான் பற்றறிவு, கற்றறிவு, முற்றறிவு என்று சொல்லுவாங்க. அதுவும் இன்னொரு விதத்தில் வருது. பற்றறிவுன்னா எல்லை கட்டி இருக்கும் வரை நான் பற்றறிவோடு தான் இருப்பேன். என்னுடைய உடல் அளவில் என்னுடைய அறிவை குறுகி கொண்டால் பற்றறிவு. இன்னும் கொஞ்சம் கற்றன் என்றால் கொஞ்சம் விரிந்து பார்ப்பேன், ஒரு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற வரையும் பார்க்கக்கூடிய அளவுக்கு போகும். ஆனால் முற்றறிவு என்று சொன்னால் இந்த இறைநிலையாக மாறும். இறைநிலையாக மாறிவிட்டால் நான் என்னை இழந்து விடுவேன். எந்த என்னை? அந்த ஆணவம் என்று சொல்லக்கூடிய நான் காணவத்து போயிடுவேன். அந்த உண்மையான நான் அப்போ வெளிப்பட்டு நிற்கும். அதுதான் தெய்வம், அதுதான் அறிவு. ஆகவே அறிவே தான் தெய்வம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்டை ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் எங்களுக்கு இந்த மனவளக்கலை பொக்கிஷத்தினூடாக தந்திருக்கிறார். இதை நாங்கள் எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். மக்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும். அந்த வகையில் இந்த ஊடகத்தினூடாக அதை வெளிப்படுத்த எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்தமைக்கு உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.